ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்தாலே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நீங்கள் எல்லாருமே நல்லபடியாக இருக்கணும்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, kulioaniyaram mavu எப்படி அரைக்கணும் அப்படிங்கிறதா இன்றைக்கி வீடியோ. நான் எப்பயுமே என்ன பண்ணுவேன்னா, இட்லி ஊற வைக்கும் போதே இட்லிக்கும் ஆட்டிக்குவேன். அது மாதிரி குழி பணியாரத்துக்கும் சேர்த்தே ஊற வச்சு அரைச்சி வச்சுப்பேன். அப்போ வந்து நம்மளுக்கு டிஃபன் பிரச்சனையே இருக்காது. சில சமயம் மூணு மாவு அரைச்சி வச்சுப்பேன். இட்லி மாவு, குழி பணியாரத்துக்கான மாவு, அடை மாவு அரைச்சி வச்சுப்பேன். மூணுமே அரைச்சி ஸ்டோர் பண்ணிட்டோன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நாளைக்கு நம்மளுக்கு டிஃபன் பிரச்சனையே இருக்காது. ஒரே மாதிரி டிஃபன் செய்ய வேண்டாம், மாற்றி மாற்றி செய்யலாம். ஒரு நாளைக்கு இட்லி, ஒரு நாளைக்கு கார குழி பணியாரம், ஒரு நாளைக்கு இனிப்பு குழி பணியாரம். அந்த குழி பணியாரம் மாவை எடுத்து ஆப்பம் சுட்டிங்கன்னா செம்மையாக இருக்கும். அதுதான் ஆப்ப மாவுமே அப்படி தான் அரைப்பாங்க. ஆப்பம் செய்யலாம், ஊத்தப்பம் செய்யலாம், குட்டி தோசை ஊற்றலாம், அதுக்கப்புறம் என்ன நார்மல் தோசையும் ஊற்றலாம். சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி வெரைட்டியாக செஞ்சுக்கலாம். அடமாவு இருந்துச்சுன்னா அதையுமே நம்ம சுட்டு சாப்பிட்டுக்கலாம். இந்த மாதிரி தான் நான் அரைப்பேன். இன்றைக்கி வந்து நான் இட்லி மாவு ஓடிட்டுருக்கேன். இப்போ இட்லி மாவும் குழி பணியாரம் மாவுக்கும் இப்போ ஊற வச்சுருக்கேன். குழி பணியாரத்துக்கு எப்படி வந்து அளவு, எந்த அளவில் ஊற வைக்கணும், எப்படி அரைக்கணும், அரைக்கும் போது என்னென்ன பொருள் போட்டு அரைக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு மாவு வந்து ரெடியாக இருக்கும். நீங்கள் எப்போ வேணால் எடுத்து வெங்காயம் பச்சை மிளகாலாம் தாளித்து போட்டு கார பணியாரம் செஞ்சுக்கலாம். வெல்லம் காய்ச்சி ஊற்றிட்டு நீங்கள் வந்து வெள்ளை பணியாரம், ஸ்வீட் பணியாரம் செய்யலாம். செம்ம சாஃப்டாக வரும். அப்புறம் வேணும்னாக்கா ஆப்பம் கூட ஊற்றிக்கலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றி கரைச்சிட்டு ஆப்பம் ஊற்றணும். ஏன்னா கெட்டியாக நம்ம அரைச்சி வைப்போம். ஏன்னா நான் வந்து குழி பணியாரத்துக்கு மாவு வந்து கொஞ்சம் கெட்டியாக தான் அரைப்பேன். ஏன்னா வெல்லம் பாகு காய்ச்சி ஊற்றுறோம் பார்த்தீங்களா, அப்போ கொஞ்சம் தண்ணி ஆகிடும். நம்ம ஏற்கனவே தண்ணியாக அரைச்சி வச்சோம்னு வச்சுங்க, இட்லி மாவு மாதிரி அரைச்சி வச்சோன்னா நம்ம வெள்ளைப்பாகு ஊற்றும் போது ஓவராக தண்ணி ஆகிடும். நம்ம அந்த குழி பணியார சட்டியில் ஊற்றும் போது வெந்து வரும்போது பஃபியாக வராமல் சப்பையாக போயிடும். அந்த மாதிரி இருக்கக்கூடாது. கொஞ்சம் கெட்டியாக அரைச்சி வச்சுக்கிட்டு கார பணியாரத்துக்கு வெங்காயம் பச்சை மிளகாய், கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு தாளிச்சிட்டு எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு தாளிச்சிட்டு வெங்காயம் பச்சை மிளகா கடலப்பருப்புலாம் போட்டு வதக்கிட்டு கருவேப்பிலை போட்டுட்டு தேங்காய் விருப்பப்பட்டிங்கன்னா போட்டு வதக்கிட்டு இந்த மாவில் கொட்டி தேவையான அளவு அந்த சமயத்தில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நீங்கள் கலந்து பணியாரத்துக்கு ஊற்றிக்கணும். அது மாதிரி ஸ்வீட் பணியாரத்துக்கு அப்படியே வெல்லத்தை பாகு காய்ச்சி வடிகட்டி திருப்ப கொஞ்சம் நேரம் சூடு காட்டிட்டு கொஞ்சம் ஒரு பதமாக, ஒரு தேன் பதம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, தேன் மாதிரி பதம். ரொம்ப அதுக்கு ஒரு கம்பி பதம்லாம் கிடையாது, தேன் பதமாக வரும், தண்ணியாக இல்லாமல். அந்த அளவுக்கு இறக்கி வடிகட்டிட்டு அதை வந்து மாவில் ஊற்றி எவ்வளோ நம்மளுக்கு திக்னஸ் தேவையோ அந்த அளவுக்கு ஊற்றி ஸ்வீட் எவ்வளோ தேவையோ போட்டு நல்லா கலந்து ஊற்றுனீங்கன்னா அப்படி கெட்டியாகவே இருக்கும் மாவு. அப்படி பஃபியாக பொங்கி வரும். ஓவராக கெட்டியாக இருக்காது. ஏன்னா நம்ம வந்து அந்த வெள்ளை பாகை ஊற்றுறோம் பார்த்தீங்களா, அதை ஊற்றி கிண்டும் போது சரியான பக்குவத்துக்கு வந்துடும். நம்ம அந்த குழிப்பணியார சட்டியில் ஊற்றி எண்ணெயோ இல்லை நெய்யோ ஊற்றி சுடும்போது அப்படி பஃபியாக பொங்கி வந்துடும், சாஃப்டாக இருக்கும். காலையில் செஞ்சிங்கன்னா நைட்டு வரைக்கும் அந்த சாஃப்ட்னஸ்ஸு குறையவே குறையாது. நல்லா குண்டு குண்டாக நல்லா பஞ்சு மாதிரி சூப்பராக இருக்கும் குழி பணியாரம். இது வந்து டிஃபனுக்கு மட்டும் இல்லை, சாயந்தரத்தில் ஈவினிங் ஸ்நாக்ஸாகவுமே செஞ்சுக்கலாம். நீங்கள் வந்து இனிப்பு குழிப்பணியாரத்துக்கு மாவு கரைச்சி வச்சுட்டு இந்த மாவுலேருந்து கொஞ்சம் எடுத்து குழிப்பணியார மாவை எடுத்துட்டு வெல்லத்தை காய்ச்சி ஊற்றி கிண்டி ஒரு சின்ன டப்பாவில் போட்டு ஃப்ரிட்ஜில் போட்டுட்டிங்கன்னா பசங்க ஸ்கூல் விட்டு வரும்போது செஞ்சு கொடுக்கலாம். நீங்களும் சாப்பிட்லாம். சாயந்தரம் ஸ்கூல் விட்டு வந்த உடனே எல்லாருமே சேர்ந்து குழிப்பணியாரம் சாப்பிட்லாம். தொட்டுக்கெல்லாம் ஒன்றுமே தேவைப்படாது பாருங்கள். அந்த ஸ்வீட் பணியாரம் சாப்பிடும்போது சும்மாவே பசங்க எடுத்து எடுத்து சாப்பிட்ருவாங்க. நம்மளுக்கும் ஆசையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அந்த மாதிரி தான் இன்றைக்கி செய்ய போகிறேன். அரைக்கும் போது சில பொருட்கள் போடணும், ஊற வைக்கிறது எப்படி அப்படிங்கிறதும் நம்ம வீடியோவில் இப்போ வரப்போகுது. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சூப்பராக இருக்கும் வீடியோ. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ம மறக்காமல் அந்த ஆளுன்ற ஆப்ஷன் ஆப்ஷனையும் நீங்கள் வந்து அதை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டா தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு வரும், நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்கள் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த இட்லி மாவை அரைச்சி முடிச்சிடுறேன். முடிச்சுட்டு அதில் தான் நான் குழி பணியார மாவை அரைப்பேன். ஏன்னாக்கா இட்லி மாவு வந்து ஒரு பக்குவமாக அரைக்கணும். லாஸ்ட்டில் போட்டால் தான் நான் கெட்டியாக எடுப்பேன் நான் குழி பணியார மாவை. அது கெட்டியாக அரைச்சி எடுத்துட்டு கொஞ்சம் கழுவி அந்த தண்ணியும் ஊற்றிக்குவேன், அதுக்கு வசதியாக இருக்கும். ஃபஸ்ட்டு இட்லி மாவை அரைச்சிட்டு குழி பணியாரத்துக்கு இந்த ஊற வச்சுருக்கேன், இதையும் போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ இப்போ அரைச்சேன்னாக்கா காலையில் ஊற வச்சேன், இப்போ நைட்டு அரைக்கிறேன் ஆறு மணி. இப்போ ஆறு மணிக்கு அரைக்கிறேன்னா நைட்டு ஃபுல்லாக புளிக்கணும். புளிச்சிட்டு காலையில் எடுத்து கரைச்சிட்டு தான் நம்ம குழி பணியாரம் செய்ய போகிறோம். அப்போ தான் சாஃப்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். குழிப்பணியாரம் மாவு அரைக்கிறதுக்கு இந்த அளவு தான் ரொம்ப முக்கியம். இதை நல்லா கரெக்டாக நோட் பண்ணிக்கோங்க. இட்லி அரிசியில் ரெண்டு டம்ளர் ஊற வைக்கிருக்கேன். இட்லி அரிசி ரெண்டு டம்ளர், அதே அளவு பச்சரிசி ரெண்டு டம்ளர், ரெண்டுமே ஒன்றாவே போட்டுக்கோங்க. எல்லாமே ஒன்றா தான் நம்ம போட போகிறோம், தனித்தனியாக ஊற வைக்க போகிறது கிடையாது. ரெண்டு டம்ளர் பச்சரிசி, ரெண்டு டம்ளர் இட்லி அரிசி, இல்லைனாக்கா புழுங்கல் அரிசி, அதை ஊற வச்சுக்கலாம். எல்லாத்தையுமே ஒன்றாவே போட்டுக்குங்க, அப்போ தான் ஈஸியாக இருக்கும், அப்போ தான் பக்குவமாகவும் இருக்கும். அதே படியில் அரைப்படி உளுந்து போட்டுக்கிறேன். உளுந்தையுமே அரிசி கூடவே போட்டுக்குங்க. இதான் அளவு, அரைப்படி உளுந்து. இது வெந்தயம் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க, கரெக்டாக இருக்கும். அரை ஸ்பூன் வெந்தயம் அதையும் அந்த அரிசி கூடவே போட்டுட்டு நல்லா ரெண்டு மூணு தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சுருங்க. இப்போ நான் காலையில் பத்து மணிக்கு ஊற வைக்கிறேன். சாயந்தரம் ஒரு ஆறு மணிக்காக தான் நான் அரைக்க போகிறேன். ஆறு மணிக்கு அரைச்சி கரைச்சி எடுத்து வச்சிட்டோம்னாக்கா காலையில் சுடுறதுக்கு கரெக்டாக இருக்கும், பொங்கி வந்திருக்கும். தண்ணியை ஊற்றிடுறேன். ரெண்டு மூணு தடவை வாஷ் பண்ணிட்டேன். அப்புறம் நல்ல தண்ணி ஊற்றி ஊற வைக்கிறேன். இதை மூடி வச்சுருவோம். சாயந்தரமாக ஒரு ஆறு மணிக்காக அரைச்சா கரெக்டாக இருக்கும்.
பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு. தண்ணியெல்லாம் இருத்துட்டு அப்படியே அரிசியை போட வேண்டியதான். இட்லி மாவுக்கு அரைச்சிக்கிட்டு இருந்தேன். அது இட்லி மாவை அரைச்சி முடிச்சுட்டு லாஸ்ட்டில் போடுறேன். இதை ஒன்றா ஊற வச்சுட்டான் பார்த்தீங்களா, ரொம்ப ஈஸியாக இருக்கும். அப்படியே ஒன்றாவே போட்டுட்டு இது கூட கொஞ்சம் பொருள்லாம் சேர்க்க வேண்டியதாக இருக்குது. அதையுமே சேர்த்தே அரைச்சிருங்க. உப்பு, சோடா உப்பு கொஞ்சம், ஏலக்காய் கொஞ்சம் ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்தே தான் இப்போ நான் அரைப்பேன். இப்போ பாதி மஞ்சதுக்கு அப்புறமா நம்ம ஏலக்காயை போடலாம். பாருங்கள், ஆறுலேருந்து ஏழு ஏலக்காய் வரைக்கும் நான் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து சோடா உப்பு ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். உப்பு தேவையான அளவு எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாம் நீங்கள் போட்டே அரைச்சிட்டிங்கன்னா ஸ்வீட் பணியாரம் செய்கிறதுக்கும் சரி, கார பணியாரம் செய்கிறதுக்கும் சரி, ஆப்பத்துக்கு எல்லாத்துக்குமே நல்லா ஏலக்காய் வாசனையோட சூப்பர் வாசனையாக இருக்கும், நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து சோடா உப்புலாம் போட்டே அரைச்சிடுறதால காலையில் எந்திரிச்சு நீங்கள் சுடும்போது சோடா உப்பு போடணும் மறந்துட்டோமே அப்படின்ற மாதிரிலாம் உங்களுக்கு ஒன்றுமே இருக்காது. நீங்கள் அரைச்சே ரெடியாக இருக்கிறதால ரெடிமேடாக மாவு இருக்கும். நம்ம இஷ்டத்துக்கு கார பணியாரமும் செஞ்சிடலாம், இனிப்பு பணியாரமும் செஞ்சிடலாம். இந்த பக்குவமாக அரைச்சிக்கோங்க. கொஞ்சம் கெட்டியாக தான் அரைக்கிறேன் நான். பார்த்திங்களா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நம்ம அப்புறமா வேணும்னா தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா பாகு காய்ச்சி ஊற்றும்போது கொஞ்சம் தண்ணி ஆகிடும். அதனால் கொஞ்சம் கெட்டியாகவே அரைக்கிறேன். ஏலக்காய், நம்ம சோடா உப்பு போட்டிருக்கோம், உப்பு போட்டிருக்கோம், எல்லாமே சேர்த்து அரைச்சி அரைப்பட்டுருச்சு. இப்போ அரைப்பட்ட உடனே அதை ஃபுல்லாகவே வழித்து நம்ம ஒரு பாத்திரத்தில் வச்சு மூடி வச்சிட்டோன்னா, ஃபுல் நைட்டு அப்படியே வச்சிட்டோன்னா இந்த மாதிரி மூடி வச்சுருங்க. காலையில் பார்த்திங்கன்னா நல்லா பொங்கி வந்திருக்கும். கரைச்சிட்டு நம்ம இஷ்டத்துக்கு என்ன வேணுமோ செஞ்சுக்கலாம். ஆப்பம் பண்ணிக்கலாம், கார பணியாரம் செஞ்சுக்கலாம், இனிப்பு பணியாரமும் செஞ்சுக்கலாம். சட்னி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இன்றைக்கி வந்து தேங்காய் சட்னி தான். இன்றைக்கி இனிப்பு பணியாரமும் தேங்காய் சட்னியும். இனிப்பு பணியாரம்னா அங்கிளுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் இனிப்பு பணியாரம் தான் இன்றைக்கி செய்ய போகிறேன். வெல்லம் காய்ச்சி வச்சுருக்கேன். அதை எடுத்து தேவையான அளவு மாவு எடுத்தால் போதும். நிறைய மாவு எல்லா மாவுலையும் கலக்கணுன்ற அவசியம் கிடையாது. நீங்கள் உங்களுக்கு விருப்பப்பட்டீங்கன்னா எல்லாத்துக்குமே வெல்லம் போட்டு காய்ச்சி எடுத்து மூடி வச்சிட்டிங்கனாக்கா நல்லா ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாள் வரைக்கும் உங்களுக்கு ஸ்டோர் பண்ணலாம். நீங்கள் வேணுங்கிறப்ப செஞ்சுக்கலாம். எவ்வளோ கெட்டியாக இருக்குது பாருங்கள். அதனால் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேன். ஏன்னா நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது ஐஸில் வைக்கும்போது இன்னும் கொஞ்சம் கெட்டியாயிடும். அதனால் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி பதமாக கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிறேன். ஏன்னா ரொம்ப கெட்டியாக இருந்துச்சுன்னா ஓவராக கெட்டியாயிடும். கொஞ்சம் தான் ஊற்றுறேன் தண்ணி, பார்த்தீங்கன்னா தெரியும். நல்லா க்ரீமி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ நம்மளுக்கு எவ்வளோ ஸ்வீட் பணியாரம் தேவையோ அவ்வளோ மாவு எடுத்தால் போதும். அதுக்கு மட்டும் வெல்லத்தை காய்ச்சி ஊற்றிக்கிறேன். கொஞ்சம் ஸ்வீட் கொஞ்சம் தூக்கலாக போட்டால் நல்லாயிருக்கும். ஸ்வீட் பணியாரம் சூப்பராக இருக்கும். அது மாதிரி எண்ணெயும் கொஞ்சம் தூக்கலாக ஊற்றணும். எண்ணெய் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்களா சுகர் பேஷண்ட் இருக்கிறவங்க, பிபி பேஷண்ட்டு, அவங்க மட்டும் கம்மியாக ஊற்றிக்குவாங்க. மற்றபடி நார்மலாக இருக்கிறவங்க கொஞ்சம் கூட கொஞ்சம் எண்ணெய் இல்லைனாக்கா நெய் போட்டு சுட்டிங்கன்னா செம்மையாக இருக்கும். நல்லா புசு புசு புசுன்னு வந்துடும், சாஃப்டாக இருக்கும். நீங்கள் எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றிட்டு நெய் எல்லாமே கொஞ்சமாக ஊற்றுனீங்கன்னாக்கா ட்ரையாக இருக்கும் பணியாரம். அதனால தான் சொல்கிறேன் நான்.
நல்லா வெ வெல்லத்தை போட்டுட்டு நல்லா க கலந்து விட்டுக்குங்க. நல்லா ஈவனாக கலந்து விட்டுறணும். குழிப்பணியார சட்டியில் ஃபஸ்ட்டு நல்லா எண்ணெயை வந்து எல்லா இடமே தேய்ச்சி விட்ருங்க. ஏன்னா சில சமயம் வழிஞ்சு போயிடுச்சுன்னு வச்சுங்களேன், அந்த இடத்துல போயிட்டு ஒட்டிக்கும். அதனால் எல்லா இடமுமே தேய்ச்சிட்டேன். எல்லா குழியிலையும் கொஞ்சம் எண்ணெயும் ஊற்றிட்டேன். அரை அரை ஸ்பூன் ஊற்றிட்டு மாவு ஊற்ற வேண்டியது தான். ஏலக்காய்லாம் போட்டு ரெடியாக இருக்கிறதால நம்ம வந்து அந்த டைமுக்கு நம்ம ஏலக்காய்லாம் நுணுக்கி போட்டுக்கிட்டு இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நல்லாயிருக்கும். சில பேர் வந்து கேட்பாங்க என்கிட்ட, இனிப்பு பணியாரத்துக்கு ஏலக்காய் போடுறீங்க கரெக்டு, அது மாதிரி கார பணியாரத்துக்கு எதுக்கு ஏலக்காய் அப்படின்னு. கார பணியாரத்துக்கும் ஏலக்காய் நல்லாயிருக்கும். நம்ம குருமா தாளிக்கிறப்ப, சிக்கன் குழம்பு மட்டன் குழம்பு தாளிக்கிறப்பெல்லாம் ஏலக்காய் போட்டு தானே தாளிக்கிறோம். அது மாதிரி காரத்துக்கும் ஏலக்காய் சூப்பராக இருக்கும். அதனால் கவலைப்படாதீங்க, சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு பக்கம் வந்த உடனே அப்படியே மெதுவாக திருப்பி விட்டுக்குங்க. முக்கியமான ஒரு டிப்ஸ் என்னென்னா, சிம்மில் வச்சு தான் சுடணும் இதை. நீங்கள் பேசாமல் தீயாக நிறையா வச்சு டக்கு டக்குன்னு செஞ்சிடலாம் அப்படின்னு நினச்சி நீங்கள் செஞ்சீங்கன்னா மாவு உள்ளே வேகாது. அது மாதிரி கலர் வந்து தீஞ்ச மாதிரி ஆகிடும், கோல்டன் ப்ரௌன் வராது. அதனால் சிம்லேயே வச்சு கொஞ்சம் பொறுமையாக எடுத்துக்கோங்க. குழிப்பணியாரம் செய்கிற அன்னைக்கு சிம்மில் வச்சு கொஞ்சம் பொறுமையாக அழகாக செஞ்சு எடுங்க. நல்லா கோல்டன் ப்ரௌனில் நல்லா சாஃப்டாக வரும். சூப்பராக வெந்துருச்சு பாருங்கள். அந்த வெல்லம் போட்டதால் நல்லா செவந்து வரும். அதான் கோல்டன் ப்ரௌன் இருக்கும். அதனால் கொஞ்சம் மேலேயும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றுங்க. அப்போ தான் வந்து காஞ்சி போகாது, சாஃப்டாகவே இருக்கும். எண்ணெய் சாப்பிடக்கூடாது அப்படின்றவங்க மட்டும் லைட்டாக தடவிட்டு அப்படியே ஊற்றி எடுங்க, கரெக்டாக இருக்கும். ஆனால் அது கொஞ்சம் ட்ரையாக இருக்கும். டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. அங்கிள் வந்து இந்த இனிப்பு பணியாரம் தான் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கார பணியாரத்தை விட இனிப்பு பணியாரம் தான் அவங்களுக்கு பிடிக்கும். கார பணியாரத்தை விட இனிப்பு பணியாரமும் அந்த தேங்காய் சட்னியும் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சது. அதனால தான் இன்றைக்கி அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சு கொடுத்தேன். ஸ்வீட் வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. வெல்லம் போடுறதால ஹெல்த்தியாகவும் இருக்கும் உங்களுக்கு. சூப்பராக இருக்கா? இது மாதிரியே செஞ்சு பாருங்கள் நீங்கள், செம்மையாக இருக்கும். நீங்கள் நான் சொன்ன மாதிரி கலந்து ஒரு நிறையா ஸ்வீட் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா கலந்து ஒரு டிஃபன் பாக்ஸ் மாதிரி போட்டு எடுத்து வச்சிட்டிங்கன்னா நீங்கள் எப்போ வேணுமோ எடுத்து சாப்பிட்டுக்கலாம். பதினஞ்சுலேருந்து இருபது நாள் வரைக்கும் கூட இந்த மாவு ஒன்றுமே செய்யாது, அப்படியே இருக்கும். நம்ம எப்போ தேவையோ எடுத்து ஊற்றிக்கலாம். சோடாப்பெலாம் போட்டு ரெடியாக இருக்குது பார்த்தீங்களா? அதனால் நான் சொல்கிறேன், சூப்பராக இருக்கும். அப்புறம் மாவு மீதி இருக்குது பாருங்கள், அதை எடுத்து நல்லா கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிட்டு ஆப்பம் ஊற்றலாம். சூப்பராக இருக்கும். அதுவும் ஆப்ப சட்டியில் ஊற்றுனீங்கன்னா செம்மையாக வரும், செம்மையாக இருக்கும். இந்த ரெசிபியை அது மாதிரியே செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends. பாருங்கள், இந்த மாதிரியே செஞ்சு பாருங்கள். நல்லா சாஃப்டாக பஞ்சு மாதிரி நல்லா மெத்து மெத்துன்னு இருக்கும். சூப்பராக இருக்கும் இந்த குழிப்பணியாரம். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? செம்மையாக இருக்கும் பாருங்கள். சும்மாவே நான் வந்து அந்த பாக்ஸில் போட்டுக்கிட்டு சாப்பிட்டுட்டே இருப்பேன். Okay friends, thank you.